ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தை மாதம்னாலே திருவிளக்கு பூஜை தான் நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன். தை செவ்வாய் தை வெள்ளியில் கண்டிப்பாக திருவிளக்கு வைத்து நம்ம வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சோம்னாக்கா செல்வ செழிப்பு வந்து வருங்க. எல்லா நலன்களும் நமக்கு வந்து அள்ளித்தரும் ஒரே பூஜை எதுனாக்கா திருவிளக்கு பூஜை தான். தை முதல் வெள்ளி நாங்கள் செஞ்ச திருவிளக்கு பூஜைகள் வந்து உங்களுக்காக போட்டிருக்கேன். திருவிளக்குல முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் வந்து வாசம் செய்கிறாங்க. திருவிளக்குக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியாச்சு. திருவிளக்கு அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் அம்பாள் விக்கிரகத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. பிரதானமாக வந்து சிவபார்வதி பூஜை வந்து அன்னைக்கு பண்ணியாச்சுங்க. திருவிளக்கு பூஜையோட நம்ம இதையும் சேர்த்து பண்ணியாச்சு. கூடுதலாக அம்பிகைக்கு எப்பவுமே மற்ற வெள்ளிக்கிழமைகளை விட இந்த தை மாத வெள்ளிக்கிழமையும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளையும் கண்டிப்பாக வந்து லலிதா சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் பண்ணணும். லலிதா சகஸ்ரநாமம் தெரியாதவங்க அம்பாலோட எந்த ஸ்லோகம் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக இந்த தை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பண்ணணுங்க. செல்வத்தை அள்ளித்தரும் அந்த சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் வந்து உத்தராயண காலமாகிய இந்த தை மாதத்துல தவறாம விரதம் கடைபிடித்து நம்ம வழிபாடு செய்யணுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நமது பொருளாதார நிலை வந்து கண்டிப்பா முன்னேற்றம் அடையும். வேறு எந்த வேண்டுதல் வச்சு நம்ம செஞ்சாலும் கண்டிப்பா அந்த திருவிளக்கு பூஜை பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னாக்கா அது வந்து கண்டிப்பா நிறைவேறும். இல்லை எங்களுக்கு இந்த திருவிளக்கு பூஜையெல்லாம் செய்ய தெரியாது, செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க வேற ஏதாவது ஒரு வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்கிறாங்க அப்படின்னாக்கா அங்கே போய் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த தாம்பூலம் வாங்கிட்டு வாங்க. அதே போல் கோயில்களில் செஞ்சாலும் அங்கேயும் போய் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து முக்கியமாக ஒரு ஸ்வீட் வைக்கணுங்க. ஒரு சக்கரை பொங்கலோ பால் பாயாசமோ வந்து நெய்வேத்தியம் வந்து மகாலட்சுமி தேவிக்கு வச்சுடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யாரையாவது அழைத்து கண்டிப்பாக தாம்பூலம் அப்படிங்கிறது கொடுக்கணுங்க. தாம்பூலத்தில் வந்து வஸ்திரம் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ராமபிரானோட அந்த பிராண பிரதிஷ்டை வந்து 22ஆம் தேதி வருது இல்லைங்களா? அந்த கும்பாபிஷேகம் நம்ம எல்லாம் சொல்லுவோம். 22ஆம் தேதி வரதால ஸ்ரீ ராமபிரானோட ஒரு சின்ன போட்டோ வந்து கொடுத்தோங்க. எல்லோரோட இல்லங்களிலும் வந்து ராமராஜ்யம், அந்த ராம நாமங்கள் வந்து கண்டிப்பா ஒலிக்கணுங்க. ஏன்னா ஸ்ரீ ராமர் இருக்கும் இடத்தில் வந்து மகாலட்சுமி தேவி கண்டிப்பா வாசம் செய்வா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை வந்து எவ்வளவு அழகா கொண்டு போகணும் அப்படிங்கிறது ராமரோட அந்த ராமாயண கதைகள்ல நமக்கு வந்து புரிய வரும் இல்லைங்களா? ஸ்ரீ ராமபிரானோட அந்த படம் வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குல்ல பட்டாபிஷேகம். இந்த விளக்கை வந்து ஸ்ரீ ராமபிரானோட அந்த கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு அவங்கவங்க இல்லத்துல ஏத்துறதுக்காக கொடுத்தவங்க. ஏன்னா எல்லோரோட இல்லங்களுக்கும் ஸ்ரீராமர் வந்து கண்டிப்பா வரணும், வருவார். அதுக்காக தான்.
ರಾಮ ಶ್ರೀರಾಮ ರಾಮ ರಘುರಾಮ, ನಿನ್ನನ್ನು ನೋಡಿದರೆ ಸಾಕಯ್ಯ, ಸ್ವರ್ಗವೇ ಭೂಮಿಗೆ ಬಂದ ಹಾಗಯ್ಯ. ಬೇಕಿಲ್ಲ ನಮಗಿನ್ನೇ.